ஆகாஷ்,
ஸ்வர்ணா, நீ ஓ ஸ்வர்ணா, என்ன இது? இப்படி வந்து நிக்கிறேன் திடீர்னு? எனக்கு ஒண்ணும் புரியல. நீ உட்காருமா, உட்காரு ப்ளீஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ பேசாம ஒரு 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 ஃபோன் பண்ணிருக்கலாமே.
நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
இல்ல ப்ளீஸ், எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் நான் ஏன் போனேன், ஏன் அடிச்சேன், எதுக்கு அடி வாங்கினேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது. படிச்ச உடனே ஒரு வெறி வந்துச்சா, தோணுச்சு, அடிச்சேன், அவ்வளவுதான். அதை படிக்கும் போது இருந்த வலி அவ என்ன அடிக்கும் போது இல்லை, அதான் உண்மை.
இது ஆகாயம் சாட்சியா, பூமி சாட்சியா, இந்த பாலம் சாட்சியா, அந்த மண் சாட்சியா, உன் மனசாட்சியா, இதுதான் தெய்வீக கல்யாணம். 1000 ஜென்மத்துக்கு நீதான் எனக்கு பொண்டாட்டி.
சொர்ணா, சொர்ணா, நீ எடுத்த முடிவு தாம்மா கரெக்டு. இனிமே இந்த மோதிரம் உன் கையில இருக்க வேணாம். இந்த மோதிரம் மட்டும் இல்ல, எந்த உறுத்தலுமே உன் மனசுலயும் இருக்க வேணாம்.
விடுங்க சார், விடுங்க சார். ஏன் சார் அவனை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? என்ன சார் தப்பு பண்ண?
அவன் செஞ்ச காரியத்துக்கு வெட்டி பொலி போட்டிருக்கணும்னு அடிக்கிறது சாதாரணடா.
அப்படி என்ன சார் தப்பு பண்ண?
இது
அப்படி என்ன சார் தப்பு பண்ண?
வாயிலேயே குத்திருக்கான், அப்படியும் பேசுறான் பாத்தியா?
சார் எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க சார். ஏன் சார் அடிக்கிறீங்க சொல்லுங்க சார்.
பின்ன என்னையா, என் சொர்ணா டான்ஸ் ஆறான்னு போஸ்ட் ஓட்டிருக்கு, அதை கிழிக்கிறான் கழுத.
போஸ்டர் தானே சார் கிழிச்சான், அதுக்கே இந்த போர்டு போடுறீங்க?
போஸ்டர் கிழிச்சது சாதாரணமாடா? என் சொர்ணாவோட போஸ்டர் கிழிச்சது சாதாரணமா?
போஸ்டர் கிழிச்சானா? உங்க சொர்ண போஸ்டர் கிழிச்சானா?
அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதா கேட்கல உனக்கு?
சார் இப்படி ரெண்டு காதுலையும் கை வச்சிருந்தா எப்படி சார் கேட்கும்? கையை விடுங்க, வேடிக்கை பாருங்க.
ஆயிரம் இருந்தாலும் சொன்னா போஸ்ட் கிழிச்சது தப்பு தானே? நீங்க அடிச்சது நியாயம் தான்.
உனக்கு தெரிஞ்சதை நான் இல்லையே. ஏய், அது சொர்ணா தானே?
யாருக்கு சார் தெரியும்?
தெரிஞ்ச மாதிரி பேசுன சொர்ணா.
டேய் சாவுக்கரக்கு நடுரோட்ல டான்ஸ் ஆடுறா, உள்ள போய் ஆடுறா.
ஓ, ஆர்டர் இடமா அது? உபயோகமா திட்டிட்டு போறான். சார், இது டான்ஸ் ஆடுற இடமா?
என்ன பின்ன படுத்து தூங்குற இடமா? டான்ஸ் ஆடுற இடம் தான் தெரியும்.
அப்ப சொர்ணமுகி உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க எங்க இருப்பாங்க?
ஆத்துல இருப்போம்.
ஏன் ஆத்துல இருப்போ, வீட்டுல இருக்க மாட்டாங்களா?
ஐயோ, வீட்டை தான் ஆத்துலன்னு சொல்லி தொலைச்சிட்டேன்.
ஏன் சார் அப்படி சொன்னீங்க?
டென்ஷன். 2 மாசமா சம்பளம் தரல. கேட்டா கண்ணாடி எடுத்து மூஞ்சிய பாத்துக்கோங்கிறான்.
கண்ணாடி பார்த்தா இன்னும் டென்ஷன் தான். அவங்க போன் நம்பரா தெரியுமா உங்களுக்கு?
போய் டைரக்டர் போய் பாரியா போய.
சரி சார். சார், அந்த டைரக்டர் யாரு?
ஐயோ, அதோ பைக்ல வர மாதிரி கண்ணாடி போட்டு அவன் தான் டைரக்டர். அவனை போய் பாரு போ.
நன்றி சார். சார் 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 நிறுத்துங்க சார். Hold on, stop.
என்ன சார்?
நீங்க தானே டைரக்டரி?
டைரக்டர். டைரக்டர்னா பொம்பளை.
ஓ, அந்த ராமன் போட்ட கூட தான் சொர்ணமுகி நம்பர் உங்களை கேட்டா தெரியும்னு சொன்னாரு.
யாரு? நம்ம டான்சர் சொர்ணாவா?
என்ன சார் இவ்வளவு உரிமையா பேசுறீங்க? நீங்க யார் சார்?
யாரா? I am great fan of her. நீங்க யாரு?
நீங்க சொல்ற அளவுக்குலாம் நான் இல்லைங்க. நான் வந்து அவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவன். இது என்ன சார்?
டெலிஃபோன்.
டெலிஃபோன் இவ்வளவு சின்னதா இருக்கு. நமக்கு இந்த பெருசா சிகப்பா ஒரு பெட்டி இருக்கு இல்லைங்களா, அதுல பேசி பேசி தான் பழக்கம். யாருடைய நம்பர் சார்?
சொர்ணா.
சொர்ணா நம்பர் உங்க மனசுலயே இருக்கா?
ம்,
இதுல எப்படி?
இப்படி பேசுங்க.
ஹலோ,
ஹலோ, சொர்ணாவா?
நீங்க யார் பேசுறது?
ஓ, சொர்ணாவோட அம்மாவா?
நீங்க யார் பேசுறதுன்னு சொல்லுங்க சார்.
என்ன தெரியலையா?
போன்ல மூஞ்சா தெரியும்.
பாண்டியன். பாண்டியன்.
பாண்டியனா? எந்த பாண்டியன்?
அத்தை, நான் தான் அத்தை பாண்டியன். என்னத்த பேசவே மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்ன மறந்து போயிருக்கும், சொர்ணாவை கூப்பிடுங்க.
இல்லைங்க, சொன்னா இங்க இல்ல.
எங்க அத்தை செல்லமா கோவமா இருக்காங்க. நான் வீட்டுல போய் சொர்ணா கிட்ட சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நீங்க ஏன் சார் சோகமா இருக்கீங்க?
நம்மள மாதிரி 1000 பேர் சொர்ணாவை ஆசைப்படலாம். ஆனா சொர்ணா யார் ஆசைப்படுறாங்கிறது தானே முக்கியம்.
அதான் சார் ரொம்ப முக்கியம்.
You are very lucky. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்.
ஆட்டோ ஆட்டோ, ரொம்ப thanks sir.
Auto கூப்பிட்டு எதுக்கே thanks சொல்றேன்?
யோ thanks உனக்கு இல்லையா, இந்த போன் கொடுத்தாருல அவருக்கு. என்னது கேட்ல வாட்ச்மேனை காணோம், உள்ள இருப்பான் போல இருக்கு.
டே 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 டே, வர முடியாதுடா.
அப்படி நிறுத்து நிறுத்து. யோ நிறுத்தியா, ஓல்டான் நிறுத்தியா. போ, சுத்தி விட்டேன் போ. மீட்டருக்கு மேலேயும் காசு கேக்குறீங்க, கரெக்டா வீட்டுக்கிட்டே நிறுத்த மாட்டேங்கிறீங்க. இங்க இருந்து அந்த வாசலுக்கு நான் இன்னொரு ஆட்டோ வச்சா போக முடியும். சொன்னா சொன்னா நான் வந்துட்டேன்.
இல்ல குடிச்சிட்டு இருக்காங்க.
சொன்னா
எவன்டா அவன் நாய்? இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இங்க யாரோ கதவு தட்டுறாங்க. நீ நீ போயிட்டு வந்துடுறியா? Please bye.
சொன்னா சொன்னா யார் வந்திருக்கான்னு பாரு. சொன்னா இது என்ன கட்டை தட்டி கூப்பிடலாமே. சொன்னா
டேய் டேய், திறந்த வீட்டுல தான் நாய் நுழைய மூணு, நீ எப்படி நுழைஞ்ச?
சொன்னா பின்ன என்ன, ரொம்ப நேரமா கதவை தட்டி பார்த்தா யாரும் திறக்கவே இல்லை.
டேய்,
அதனாலதான் மேலே ஏறி கீழே குதிச்சு வந்தேன்.
you scoundrel idiot, who the hell do you think you are?
சரி நீயே வச்சுக்கோ. சொன்னா எங்க?
யாரடா நீ?
யாரு டாவா? இப்படிலாம் பேசுறதுக்கு நீ பின்னாடி ரொம்ப வருத்தப்பட போற.
யாருன்னு கேட்டேன்.
உனக்கு தெரியாது இல்ல, என்னை பத்தி சொன்னா அவங்ககிட்ட சொல்லிருக்க மாட்டான். அவளோட ஹீரோ நான் தான். தெரிஞ்சா நீ ஜீரோ ஆயிடுவ. நான் தான் மிஸ்டர் பாண்டியன்.
சொன்ன வீட்டுல இல்ல, தயவு செஞ்சு வெளியே போங்க.
பாண்டியன் வந்திருக்கேன்னு அவங்க அம்மா கிட்டயாவது போய் சொல்லு, அலறி அடிச்சு வருவாங்க பாரு.
வீட்டுல இல்ல, வெளியே போன்னு சொன்னேன்.
வீட்டுல இல்லைன்னு சொல்லு, வெளியில போ நீ சொல்லாத.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
2 இட்லி ஒரு வடை. பின்ன என்னப்பா வந்தவங்களை உட்கார வச்சு பேசுறதை விட்டுட்டு சர்வர் மாதிரி நிக்க வச்சே கேட்டுட்டு இருக்க.
சரியான காட்டுப்பயலா இருக்கு. ஒரு தடவை சொன்னா புரியாத உனக்கு? வெளியே போடா.
என்னப்பா டப்புன்னு கழுத்துல கை வைக்கிற, சுலுக்கிட்டா என்ன பண்ணுவ? அறிவே கிடையாதா உனக்கு?
எவங்கிட்ட பேசுற?
கழுத்துல கை வைக்காதன்னா கன்னத்துல கை வைக்கிற. காட்டு பையன் வேற சொல்ற. காட்டு பைய திருப்பி அடிச்சானா என்ன? மாமனை பகுந்துருவண்டா உன்னை. யார கழுத்தை புடிச்சு வெளில தர்ற ராஸ்கல். என்ன பார்த்து யாருன்னு கேக்குறான் சொன்னா ஏமாந்த நேரத்துல சடார்னு அடிச்சுட்டான். என் மேல ஒரு சின்ன காயம் பட்டா கூட உன்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. நல்ல வேளை நீ அடிச்சது என் மேல காயம் படல. காயம் மட்டும் பட்டிருந்தா சொர்ணா வந்து உன்னை சும்மா விட்டுருக்காது.
இது ஒண்ணு இல்ல சொன்னா, நான் வேக வேகமா உன்னை பாக்குறதுக்காக உங்க கார் பின்னாடியே ஓடி வந்தேனா நீங்க கவனிக்கவே இல்லை. நீங்க அப்படியே போயிட்டு இருந்தீங்களா? நான் அந்த காரு கூட எல்லாம் பூந்து பூந்து வந்தேன்ல, அதுல ஒரு கார்காரன் அப்படியே தேய்ச்சிட்டு போயிட்டான். ஐயோ மறந்தே போயிட்டேன் சொன்னா. நீ நல்லா இருக்கியா? நான் போன் பண்ண சொன்னா அம்மா தான் போன் எடுத்து அவங்களுக்கு இருக்க கோவத்துல நீ இல்லைன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதான் உன்னை பாக்குறதுக்காக நேர்ல ஓடி வந்தேன்.
இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்தீங்களா? என்ன சொன்னா அது ஆசையா எப்ப வந்தீங்கன்னு கேட்பேன்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, உன் கோவம் கூட ரொம்ப நியாயமானது. ஆனா இந்த டிரைவர் ஏன் நடுவுல நந்தி மாதிரி பாத்தியா? உனக்கு எதுக்கவே ஏற்கிறான் பாத்தியா என்கிட்ட? ஏய் எதுக்குடா நீ அடுத்தவங்க வாழ்க்கையில பூந்து இப்படி இம்சப்படுத்திட்டு இருக்க? இவனுக்கு தெரியவே இல்லை சொன்னா என்ன யாருன்னு. நீ சொல்லு, எனக்கு எதுக்கவே சொன்னா யாருன்னு.
உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும் மேன். நீ யாரு, உன் ஜாதகமே எனக்கு தெரியும். இவ்வளவு வருஷம் என்ன பண்ற இருந்தியா?
பாத்தியா பாத்தியா சொன்னா வந்ததுல இருந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்கான். சொன்னா நான் அடிச்சனா தாங்க மாட்டான், உன் வீட்டுல இருக்கானு பாத்துட்டு சும்மா இருக்கேன். நீ கேளு சொன்னா அவன் கேட்கறத நான் சொல்றேன்.
அதே கேள்வியை தான் நானும் கேக்குறேன். எந்த மூஞ்ச வச்சுட்டு இங்க வந்தீங்க? இத்தனை வருஷமா எங்க போனீங்க?
அப்படி கேளு. தாலி கொடுங்க. என்னங்க இது, தாலி கேட்டா கயிறை கொடுக்குறீங்க, தாலி கொடுங்க.
கொஞ்சம் இருங்க, இந்தாங்க.
பாத்தியா மறுபடியும் தாலி கேட்டா மஞ்சளை கொடுக்குறியப்பா? இந்த தங்கத்துல போட்டிருப்பாங்கல்ல பொம்பளைங்களாம் தகதகன்னு, அது.
சார், தங்கத்துல தாலி வாங்கணும், நீ நகை கடைக்கு தான் போகணும். நேரம் ஆயிடுச்சு, கடையெல்லாம் சாத்திருப்பான். எதுக்கும் காலையில வாங்கி கட்டுங்களேன்.
காலையிலையா? 5 நிமிஷத்துல தாலியோட வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நானு.
அவசரம்னு சொல்றீங்கல்ல, அப்ப இதை கட்டுங்க.
யோ, இந்த சட்டை என்ன விலை தெரியுமா? 3500 ரூபாய். போட்டுக்கிற சட்டை 3500 ரூபாய், கட்டுற தாலி 30 பைசாக்கு ஒரு மஞ்சள் வாங்கி கட்டினா என்ன ஆகுறது என்னோட தகுதி?
தம்பி, தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுங்கம்மா.
இது என் பொண்ணு கல்யாணத்துக்காக வாங்கின தாலி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பண்ண கலாட்டாவால கல்யாணம் நின்னு போச்சு. நீங்க வேற அவசரமா தாலி வேணுங்கிறீங்க. இந்தாங்க, உங்க கல்யாணமாவது நல்லபடியா நடக்கட்டும். சந்தோஷமா இருங்க.
இது உங்க பெரிய மனசு மட்டும் இல்லம்மா, என் சொர்ணாவோட நல்ல நேரம்.
பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும்.
இது எதுக்கு பிச்சை கொடுத்துட்டு பிச்சைக்காரதனமா? இந்தாங்க வைங்க. உங்க பொண்ணு கல்யாணம் எப்பன்னு சொல்லுங்க, நானே வந்து நடத்தி வைக்கிறேன் ஏன் செலவுல.
மாப்ள என்ன மாப்ள, ஏதோ விளையாடி செய்றீங்களு பார்த்தா இப்படி தாலி வரைக்கும் வந்துட்டீங்களே, இது நியாயமா?
கேளு பங்காளி.
தாலி கட்டாம நான் எப்படி கல்யாணம் பண்றது?
மாப்பிள விளையாடாத மாப்பிள, அப்பா இங்க ஏன் கடுப்புல இருக்காரு. ஏதாவது லொல்லு பண்ணினா கைய கால பேத்த எடுத்து தூக்கிட்டு போயிருவேன்.
யார் கைய யார் கால யார் பேத்துட்டு போறது?
டேய் பாண்டியா,
ஆ, மன்னிச்சிருங்க மாமா, நான் உங்களை அடிக்க மறந்துட்டேன்.
பங்காளி, இவனை இப்படியே விட்டா சரிப்பட மாட்டான். டேய்.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை சொன்னா 3 வருஷம் ஜெயில் ரொம்ப கொடுமை. ஆனா எனக்கு அந்த கஷ்டமே தெரியல. ஏன்னா நான் உன்னையே நினைச்சிட்டு இருந்தேன். நிஜமா சொன்னா இந்த 3 வருஷமா நினப்புலேயே நான் உங்களோட குடும்பம் நடத்திட்டு இருந்தேன். இந்த உண்மை தெரியாம நீ என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்க. நீ தப்பா நினைச்சா பரவாயில்ல சொன்னா, அந்த இவன் அந்த டிரைவர் இருறா, நீ உன்னை அப்புறம் நான் பேசிக்கிறேன். சொன்னா நான் உன்னை ஏமாத்திட்டு போயிட்டேன்னு நினைச்சியா? உன்னை என்னால மறக்கவே முடியாது சொன்னா. அப்புறம் எப்படி ஏமாத்துறது? சொன்னா நான் உன் மேல வச்சிருக்க காதல் இருக்கே, அதை எப்படி சொல்றது? என்னை எரிச்சா கூட அந்த காதல் சாம்பலா மிஞ்சும். அந்த சாம்பலை கரைச்சா கூட இந்த மாதிரி உன் கண்ணுல ஈரமா தங்கும். ஆமா சொன்னா.
சொன்னா சொன்னா
பைத்தியக்காரன் அழுதுட்டு போறான் நினைக்கிறியா? ஆனந்த கண்ணீர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன பாக்குற இல்ல, அதனால பேச முடியாம வாயடிச்சு போறான். அப்புறம் இப்ப நீ யாருன்னு கேளு, கழுத்துல கை பிடிச்சி தள்ளு, பீச்சாங்கல அடி அடி. கோச்சுக்குவேன்னு பாக்குறியா? நான் என் சொர்ணாவை பார்த்த சந்தோஷத்துல இருக்கேன். அந்த சந்தோஷத்துல என்ன பண்ணலாம்? போய் குளிச்சுட்டு இந்த கிழிஞ்ச சட்டையை மாத்திட்டு வேற சட்டை போட்டுக்கலாம். உனக்கு என்ன பண்ணலாம்? லீவ் கொடுத்துடலாமா? இன்னைக்கு உனக்கு லீவ் போ. இனிமே நாம தான்ப்பா. நடந்ததெல்லாம் மறந்துருங்க.
சொன்னா
செத்தெல்லாம் போல இருக்கும்மா.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற? இப்படி எல்லாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
எனக்காக 3 வருஷம் ஜெயில என்னைய நினைச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனா நான் அப்படி இல்லையம்மா. எனக்கே என்ன நினைச்சா அசிங்கமா இருக்கு.
அழாத சொன்னா அவங்க அவங்க தலையில என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும்.
இப்ப யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. நான் அவசரப்பட்டுட்டேனோன்னு தோணுது.
ए, क्या सोचा है तुम? इधर मद्रास में आया, होटल में रूम बुक किया सिर्फ शराब पीने के लिए? 6 महीना हो गया मेरे आके सामने सोने को सिर्फ एक बार लाया। मंत्री बनने का बहुत शौक है ना? मंत्री बनने का बहुत शौक है तेरे को। पहले मेरा काम कर। अगर आज और कल के अंदर मेरा काम नहीं हुआ ना, बस मेरे पिस्तौल की सारी गोली तेरे सर के अंदर होगी, समझ गया ना?
ஏண்டா உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? டெல்லியில இருந்து மெட்ராஸ்க்கு வந்து ரூம் போட்டது எதுக்கு? தண்ணி போடுறதுக்கா? வந்து 6 மாசம் ஆச்சு, செலவு ஆயிட்டு இருக்கு. சொர்ணமுகி ஒரு தடவையாவது நீ என் கண்ணில் காட்டியிருக்கியா? மந்திரி பதவிக்கு ஆசைப்படுறீங்களே, மத்த வேலையில ஒழுங்கா பண்ண வேண்டாமா? இதை பார், நாளைக்கு உனக்கு ஒரே நாள் தான் டைம் தருவேன். நாளைக்கே சொர்ணமுகி கொண்டு வந்து என் முன்னாடி நிறுத்தல, துப்பாக்கியில் இருக்கிற தோட்டாவில உன் தலைக்குள்ளதான் இருக்கும். ஏறத்தாழ இதைத்தானே செட்டி சொல்ல வந்தீங்க. எனக்கு ஹிந்தி புரியுதே.
जो भी मैं गुस्से में बोल रहा था उसको ट्रांसलेट कर रहा है, तेरे को मजाक सूझ रहा है? ठहर अभी दिखाता हूं।
தமிழ்ல திட்டினா எதுக்குன்னு புரியும், ஹிந்தியில திட்டிட்டு பொட்டி துறக்கிற என்ன எனக்கு பணமா? ஏ சேட்டே, துப்பாக்கி சேட்டே, இரு சேட்டே.
अब बता, अब बता। I'll shoot you.
சேட்டே என்ன சேட்டை நீ? நான் ஃபேமிலி மேனே, உட்காரு. நீ இது பாரு, எனக்கு பொண்டாட்டி ஒண்ணு, பொண்டாட்டி மாதிரி ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு, பொண்ணு மாதிரி ஒண்ணு, இப்படி ஏகப்பட்ட குழப்பத்துல வாட்ட குடும்பஸ்தன். நீ என்னடா அறிவு கிட்டத்தனமா துப்பாக்கி தூக்குற? யோ சேட்டு, அவளுக்கு டைம் சூப்பரா இருக்கியா, மச்சம்யா, பெரிய ஸ்டார் ஆயிட்டா, கூப்பிட்டா வர மாட்டேங்கிறா. இது பாரு, அவளை விட பெரிய பெரிய ஸ்டார்லாம் எனக்கு தெரியும், வீட்டுல தான் இருக்காங்க. நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, அடுத்த பிளைட்லயே அவளை, அவங்க அம்மாளை, நாய்க்குட்டியை எல்லாத்தையும் உங்களை அனுப்பிச்சு வச்சிடறேன். அப்புறம் அவ தொழிலதிபதி மாணந்தாருன்னு பேப்பர்ல நியூஸ் போடுவாங்க. அதை பத்தி நம்மளுக்கு என்ன இருக்கே?
No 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 no, I want only Swarnamukhi.
என்னையா உன் டேஸ்ட்? ஏ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற, செட்டப் பண்றதுக்கு இவ்வளவு சென்டிமெண்ட் தேவையா? இந்த பாரு, நீ இவ்வளவு பார்த்துட்ட, அதனால இவதான் வேணும்னு கேக்குற. மத்தவங்கள பார்த்தது இல்ல, பார்த்தா அவங்க தான் வேணும் உயிர் எடுப்ப. இப்ப நீ வரப்போறே இல்லையா?
No, யோ சுடாதீங்க சுடாதீங்க.
என்ன தமிழ் வருது? உசுருக்கு ஆபத்து கூட தானா தமிழ் வருதாடா உங்களுக்குலாம்? சுற்றுவேன் உன்னை சுட்டு நாய் எப்படியா மந்திரி ஆக முடியும்? நம்மளது நாய் போல போய் போச்சு. மந்திரி பதவிக்காக என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. சரி விடு, கதவை சாத்திரி கால் விழுகிறதா காலகாலமா நம்ம கடைபிடிக்கிற கொள்கையாச்சே. போலாமா?
பொண்ணு நல்லா இருக்குமா?
டென்ஷன்ல கூட டேஸ்ட் மெயின்டைன் பண்றேன் நீ. டால்டா.